AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 வந்து கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா டே 12 கவுன்சிலிங் அப்டேட் வந்து பார்க்கலாம். எந்தெந்த கேட்டகரியில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஃபில் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் வந்து நீங்கள் மூவ் பண்ணி போகலாம். டைப்பிஸ்ட் இருந்தால் நீங்கள் அதுக்கு வெயிட் பண்ணி பாருங்கள். இல்லைனா ஃபாரஸ்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபாரஸ்ட் ஃபிசிக்கலுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டே 11 வரைக்கும் நம்ம கொடுத்துருப்போம். டே பை டே தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா ரீசெண்ட் வீடியோஸில் இருக்கும், அது கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஓ பொறுத்த வரைக்கும் ஜென்ரலில் எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. ஜென்ரல் பிளைண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஒரு வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு, இன்னும் ஒரு வேக்கன்சி பேலன்ஸ் இருக்குது. ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி தான், அது வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, விட்ருங்க. ஜென்ரலில் உமனில் எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, அதை விட்ருங்க. பிசியில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது, அதை விட்ருங்க. பிசி உமனில் எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, அதை விட்ருங்க. ஸோ எம்பிசியும் வந்து எல்லாம் ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கும், அதை விட்டுருங்க. ஸோ எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோலேயும் வந்து 2 வேக்கன்சி, அதை வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. எம்பிசி உமனில் வந்து ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, அதை விட்ருங்க. பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 9 வேக்கன்சியில் 8 ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது விஓஓ. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி தான், அதுவும் வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, அதை விட்ருங்க. பிசிஎம் உமனில் ஒரு வேக்கன்சி தான் ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரலில் எல்லாமே வந்து ஃபில்லு, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. எஸ்சிஏ உமனில் 5ல் 4 வேக்கன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வேக்கன்சி மட்டும் இருக்குது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேக்கன்சி ஃபில் ஆகாமல் அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 24 எஸ்சியில் ஃபில்லு. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சியில் ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது, மற்றதெல்லாம் ஃபில்லு. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்டியில் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே தான் இருக்குது, எதுவும் ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ விஓவில் பார்த்தீங்கன்னா 402 வேக்கன்சியில் 339 வேக்கன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 63 வேக்கன்சி வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்டியில் ஒரு மூணு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமனில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 வேக்கன்சி மட்டும் அந்த கேட்டகரி வைஸ் வந்து இருக்குது. மற்ற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது விஓவில். ஸோ அடுத்து பாருங்கள், ஜேயில் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல், இதில் ஜென்ரலில் ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் இருக்கும், அதை விட்ருங்க. ஜென்ரலு ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் இருக்கும், அதை விட்ருங்க.
மற்றது எல்லாமே ஃபில்லு. பிசிலையும் வந்து எல்லாமே ஃபில்லு, அதையும் விட்ருங்க. ஜென்ரல் பிசியில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும், மற்றது எல்லாமே ஃபில்லு, விட்ருங்க. பிசி எம்பிசி எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சு, நம்ம அதை வந்து பார்க்கவே தேவையில்ல. ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் இருக்கும், அதை விட்ருங்க அப்படியே. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஸோ பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 63 வேகன்சியில் 20 வேகன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு, இன்னும் 43 வேகன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்எம்மில் பார்த்தீங்கன்னா 17 வேகன்சியில் 4 வேகன்சி ஃபில் ஆகிருக்கு, இன்னும் 13 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், பிசிஎம் உமனில் பார்த்தீங்கன்னா ஸோ 30 வேகன்சியில் 8 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 22 வேகன்சி இருக்குது. பிசிஎம் உமன் பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா 5 வேகன்சியில் ஒரு வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 4 வேகன்சி இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது, விட்ருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சிஏ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 49 வேகன்சியில் ஸோ 35 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 14 வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 20 வேகன்சியில் 9 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 11 வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமனில் பார்த்தீங்கன்னா ஸோ 14 வேகன்சியில் 4 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 10 வேகன்சி இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்சிஎம்மில் பார்த்தீங்கன்னா 15 வேகன்சியில் 5 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 10 வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரி விட்ருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 459 வேகன்சியில் 379 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 80 வேகன்சி தான் இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்சிஎம்மில் பார்த்தீங்கன்னா 67 வேகன்சியில் 57 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 10 வேகன்சி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், எஸ்சி உமனில் பார்த்தீங்கன்னா 117 வேகன்சியில் 97 வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 20 வேகன்சி தான் இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 26 வேகன்சியில் 19 வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 7 வேகன்சி தான் இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 128 வேகன்சியில் 6 வேகன்சி ஃபில் ஆகிருக்கு, இன்னும் 122 வேகன்சி இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா இன்னும் 5 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்டி உமனில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்டி உமன் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஏல வந்து 3888 வேகன்சியில் 3801 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 807 தான் இருக்குது. சரிங்களா? இது அப்படியே நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தா மேக்ஸிமம் வந்து ஒரு 3 to ஒரு 4 டேஸ், இனி வர 3 to 4 டேஸில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து ஃபில் ஆயிரும். ஸோ அடுத்து பாருங்கள், junior inspector of cooperative society. So இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரலில் மேக்ஸிமம் எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் இருக்கும்.
ஜென்ரலில் ஃபில்லு, பிசி எம்பிசி எல்லாமே வந்து ஃபில்லு. ஸோ ஸ்பெஷல் மேக்ஸிமம் இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும். எஸ்சியில் ரெண்டு, அது ரெண்டுமே வந்து ஃபில் ஆகிடுச்சு, பேலன்ஸ் இல்லை. பிசிஎம்லும் எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. இதில் எது கேட்டகரியில் எது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் மட்டும் ஒரு வேகன்சி வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ மற்ற எல்லா கேட்டகரியும் வந்து ஃபில் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் பேலன்ஸ் அப்படியே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 17 வேகன்சியில் 14 வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் 3 வேகன்சி வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ அதில் ஒரு வேகன்சி வந்து எஸ்டிக்கு, மித்த 2 வேகன்சி வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், டெலிஃபோன் ஆப்ரேட்டர் இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், junior assistant higher secondary level. So இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஜென்ரல் மேக்ஸிமம் எல்லாம் ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் இருக்கும். பிசி இதில் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது, இன்னும் ஃபில் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா வேகன்சி இல்லை, ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி, அது ஃபில்லு. இங்கே மட்டும் இருக்குது. பிசிஎம் அண்ட் எஸ்சிஏல வேகன்சி ஃபில் ஆகாமல் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ 25 வேகன்சியில் 22 வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் 3 வேகன்சி தான் இருக்குது. அந்த 3 வேகன்சியில் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது, எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு வேகன்சி இருக்குது கேட்டகரி வைஸ். இன்னொரு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், லெபார்ட்ரி அசிஸ்டன்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் மேக்ஸிமம் வந்து ஜென்ரல் பிசி எம்பிசி எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் இருக்கும், அதை விட்ருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் 3 வேகன்சி அப்படியே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி உமனில் இன்னும் 2 வேகன்சி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 37 வேகன்சியில் 26 வேகன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் 11 வேகன்சி இருக்குது. ஸோ எந்தெந்த கேட்டகரி சொன்னேன்னு அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து மேக்ஸிமம் ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும். ஜென்ரல் பிசி எம்பிசி எல்லாமே ஃபில்லு, அதை விட்டுருங்க.
ஸ்பெஷல் பிசி எம்பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும், அதை விட்டுறலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்சி எதுவும் ஸ்பெஷல் கேட்டகரி அதை விட்ருங்க. எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி இருக்குது. ஸோ எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. மற்ற இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ 25 வேகன்சியில் 15 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் 10 வேகன்சி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஒரு கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 3 to ஒரு 4 டேஸில் மேக்ஸிமம் ஒரு 200 200 நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு டேக்கு வந்து ஒரு 200 ஆப்ஷன்ஸ் வந்து வருது. அப்படி பார்த்தா வந்து 800 வேகன்சினா இன்னும் மினிமம் வந்து ஒரு 4 to ஒரு 5 டேஸில் வந்து ஃபில் ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு வந்து நெக்ஸ்ட்டு வந்து 8ஆம் தேதி வந்து குரூப் 2A mains exam இருக்குது சாட்டர்டே. 9ஆம் தேதி வந்து சண்டே, அது இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து பிப்ரவரி 10 தான் வந்து நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி 13 மேக்ஸிமம் வந்து பிப்ரவரி 13க்குள்ளே வந்து எல்லா வேகன்சியுமே வந்து ஃபில் ஆயிரும். சரிங்களா? நம்ம சேனலில் வந்து தினமும் வந்து அப்டேட் பண்ணி நம்ம கொடுப்போம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட். ஸோ டிகிரி லெவலில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஜென்ரல் எல்லாம் ஜென்ரல் பிசி எம்பிசி எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் இருக்கும், அதை விட்டுடலாம். பிசி எம்பிசி தான் நம்ம பார்க்கவே வேண்டாம், அது மேக்ஸிமம் என்ன எல்லாமே வந்து ஃபில்லு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஸோ 17 வேகன்சின்னு அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிசிஎம்மில் 4 வேகன்சி அப்படியே இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி விட்டுறலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் உமனில் பார்த்தீங்கன்னா 7 வேகன்சி அப்படியே இருக்குது. பிசிஎம் உமன் பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வேகன்சி இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி விட்டுடலாம். எஸ்சி ஜென்ரல் பிசிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஸோ 5 வேகன்சியில் 4 வேகன்சி வந்து ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு வேகன்சி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்சிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அதை விட்டுறலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 102 வேகன்சியில் 48 வேகன்சி ஃபில் ஆகிருக்கு. ஸோ இன்னும் வந்து 54 வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி COA. So இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் இருக்கும், அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்குது, பட் ஆனால் வந்து அவங்க ஃபில் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்சிஎம்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேகன்சி வந்து ஃபில் ஆகாமல் தான் இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து சிஓஏ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ட்ரைனிங் முடிச்சு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இருந்துச்சுன்னா நீங்கள் போய் ட்ரை பண்ணலாம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் இருக்கவங்க ஒரு 5 டேபிள் 10 டேபிளுக்குள்ளே எம்பிசி யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை எடுத்துருவாங்க. ஸோ வேக்கன்சி வந்து அவ்வளோ இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலாக ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எஸ்சி ஜென்ரலாக 2 வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 20 வேக்கன்சியில் 10 வேக்கன்சி ஃபீல்டில் இன்னும் 10 வேக்கன்சி இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எதுவுமே வந்து ஃபில் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. 34 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், மில்க் ரெக்கார்டர் கிரேட் 3. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வேக்கன்சிலாம் ஃபில் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட் காமர்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம இங்கே பார்க்கலான்னா இங்கே பார்க்கலாம். எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. மற்றது எல்லாமே ஃபில்லு ப்ளஸ் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும். ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நான் ஸ்பெஷல் கேட்டகரி மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்சிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு வேக்கன்சி மட்டும் இருக்குது. எஸ்சி உமனில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 28 வேக்கன்சியில் 16 வேக்கன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 12 வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும் பிசி எம்பிசிஏ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எல்லாமே வந்து இதில் ஃபில்லு தான். நான் ஃபில் ஆகாமல் இருக்கிறது மட்டும் நான் சொல்கிறேன், மற்றது எல்லாமே வந்து ஃபில் தான், ஸ்பெஷல் கேட்டகரி தான். மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது, மற்ற எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சு இதில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 30 வேக்கன்சியில் 26 வேக்கன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு, இன்னும் 4 வேக்கன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4. ஸோ இதில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து ஸோ எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9000 பக்கம் இருக்கும் டோட்டல் வேக்கன்சி. இந்த ஜேஏல பார்த்தீங்கன்னா ஒரு 800 900 சம்திங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஏஓவில் வந்து ஒரு 60 சம்திங் இருந்துச்சு. ஸோ மற்ற போஸ்ட்டு டோட்டலாக ஆட் பண்ணி பார்த்தா ஒரு 1000 போஸ்ட் பக்கமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 200 ஃபுல்லான 200 250 கூட. ஏன்னா இல்லை இன்னும் இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி வந்து வந்துடுவாங்க. அதனால் வந்து வேக்கன்சி வந்து டக்குன்னு ஃபில் ஆயிரும். அப்படி பார்த்தா வந்து இன்னும் ஒரு 3 to 4 days இதில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து ஃபில் ஆயிரும்.
இதே நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா இப்போது பிப்ரவரி 8 வந்து 2A mains exam, 10 8 வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது 9 வந்து சண்டே வந்துடும். பிப்ரவரி 10 தான் வந்து கவுன்சிலிங் வந்து நெக்ஸ்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா பிப்ரவரி 10, 11, 12 இதுக்குள்ளேயே வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா வேக்கன்சியும் வந்து ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வந்து இதுலேயே வந்து ஃபில் ஆகிரும். இங்கே 12க்கு மேலே தான் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் ஸ்பெஷல் கேட்டகரி வேகன்சி பார்த்தீங்கன்னா 12 ஒரு 13. ஸோ இதுக்குள்ளேயே வந்து எல்லாமே வந்து ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பிப்ரவரி 13 மேலே இருக்கிறவங்களுக்கு பாசிபிள் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம கவுன்சிலிங் மூவ்மெண்ட் வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.